கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக அளவில் மாத்திரமல்லாமல் இந்திய அளவிலும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காகவும் சமூக நல்லிணக்கத்திற்காகவும் பாடாற்றிய மனித உரிமை போராளி தலைவர் ஐயா எல் இளைய பெருமாள் அவர்களுக்கு நூற்றாண்டு நினைவரங்கம் அமைக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கோரிக்கை வைத்தோம். எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் முனைவர் அண்ணன் திருமா அவர்கள் நேரடியாக மாண்புமிகு முதல்வரிடத்தில் அந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். சட்டமன்றத்திலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இந்த கோரிக்கை வலியுறுத்தப்பட்டது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கையை ஏற்று 5,70,00,000 ரூபாய் மதிப்பில் ஒரு சிறப்பான முறையில் இந்த நூற்றாண்டு நினைவரங்கம் கட்டி முடிப்பதற்கு ஆவண செய்திருக்கிறார். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் ஏனைய உழைக்கும் மக்களின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களே நேரில் வருகை தந்து இந்த நினைவரங்கத்தை திறந்து வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அந்த அடிப்படையிலே எதிர்வரும் ஜூலை 15ஆம் தேதி தமிழக முதல்வர் அவர்கள் நேரில் வருகை தந்து இந்த நினைவரங்கத்தை திறந்து வைக்கவிருக்கிறார்கள். நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் திருமா அவர்களும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் ரவிக்குமார் அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொள்ளவிருக்கிறார்கள். உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் செய்தி மற்றும் விளம்பரத்துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் சுவாமிநாதன் அவர்களும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்களும் இதிலே கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தமிழக வரலாற்றில் குறிப்பாக பட்டியல் சமூகத்தினுடைய தலைநிமிர்வுக்கான முயற்சியில் ஒரு மைல்கல்லாக அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம். இன்று நாடாளுமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து இந்த நிறைவு பணிகளை பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறோம். மிக சிறப்பான முறையிலே இந்த கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. பின்புறத்திலே சுற்றுச்சுவர் இல்லாத சூழல் இருந்தது. ஒரு 70 லட்சம் ரூபாய் கூடுதலாக அரசிடம் கோரி பெற்று அந்த பின்புற சுற்றுச்சுவரும் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. சற்றேறக்குறைய 10 அடிக்கு கீழே இருந்த தரைத்தளத்தை 10 அடிக்கு மேலே மண்ணை வைத்து நிரப்பி இந்த கட்டிடம் ஒரு மிக மையமான இடத்திலே கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. சில கூடுதலான ஆலோசனைகளை நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கே தெரிவித்திருக்கிறார். அந்த ஆலோசனைகளையும் ஏற்று மிகச் சிறப்பான முறையிலே இரண்டொரு நாட்களில் இந்த கட்டடம் ஒரு முழு நிறைவை அடையும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இல்லை, இந்த சிவகங்கையில் அந்த லாக்அப் டெத்து இன்னும் அது பெரிய இஷ்யூவாகவே போயிட்டு இருக்கு. கோர்ட்டும் மேலும் மேலும் வந்து கேள்வி கேட்குறாங்க. போலீஸ் ஒரு தரப்புல தவறான ஒரு கருத்து சொல்கிறாங்க. மருத்துவ குழு வந்து இல்லை அடிச்சு தான் கொன்னுருக்காங்கன்னு ஒரு அறிக்கை விட்டுறாங்க. அதை எப்படி நான் பார்க்குறீங்க? இதுக்கு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்தால் கரெக்டாக இருக்கும்?
சிவகங்கை சார்ந்த தம்பி ajith குமார் அவர்கள் மிக குரூரமான முறையில் காவல் நிலையத்தில் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார். கடுமையான சித்திரவதைக்கு அவர் ஆளாகி இருக்கிறார் என்பதை நிரூபிக்கக்கூடிய வீடியோ தற்போது வைரலாக மக்கள் மத்தியிலே பரவலாகி கொண்டிருக்கிறது. இது மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது. இந்த லாக்கப் படுகொலையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கடுமையாக கண்டிக்கிறோம். உச்சநீதிமன்றம் இது தொடர்பிலே ஏற்கனவே பல வழிகாட்டுதல்களை தந்திருக்கிறது. அதில் மிக முக்கியமான வழிகாட்டுதல், காவல் நிலையத்தினுடைய எல்லா இடங்களும் சிசிடிவி கேமராவினுடைய கண்காணிப்பு பரப்புக்குள் இருக்க வேண்டும் என்பது. ஆனால் பல காவல் நிலையங்களில் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருந்தாலும் கூட அது இயங்காத சூழல் இருக்கிறது. ஆகவே இத்தகைய சம்பவங்கள் இனி நிகழக்கூடாது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த ஆண்டே இத்தகைய லாக்கப் மரணங்கள் குறித்து மிக கடுமையான அறிக்கையை வெளியிட்டதோடு லாக்கப் மரணங்கள் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னார். அந்த அடிப்படையிலே அநேகமாக முதல் முறையாக அல்லது அரிதிலும் அரிதாக இந்த வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டு காவலர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது என்பது நம்பிக்கையை தருகிறது. இதை தாண்டி ஒரு விழுக்காடு கூட லாக்கப் மரணம் இல்லை என்கிற அளவிலே தமிழகத்திலே ஒரு மனித உரிமை முயற்சிகள் காவல்துறையால் மேற்கொள்ளப்பட வேண்டும்.